மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தாங்க நியூஸில் வந்து பார்த்தேன். திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சி ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து மாற்றிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஃபோட்டோவும் எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபோட்டோவும் அப்புறம் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேனர் வச்சுருக்காங்க. விஜயை வந்து இந்த பக்கம் நிப்பாட்டியிருக்காங்க, இவர் செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்து இந்த பக்கம் இருக்காங்க. இதில் என்ன காமெடி அப்படின்னா, இவர் வச்சிருக்கிறாருங்க பேனர். இது வரைக்கும் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பேனர் நிறைய வந்து பார்த்துருக்கேன். அதில் யார் யாரோட படம் வந்து இடம்பெறும் அப்படிங்கிறத நல்லாவே வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த பேனரில் பாருங்கள், நேற்று தாங்க போய் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சார். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்தை தூக்கிட்டாருங்க. புஸ்ஸி ஆனந்தை காணோம். அந்த தவெக பேனர்லேயே வந்து புஸ்ஸி ஆனந்தையே காணுங்க. இது யார் கவனிச்சாங்களா இல்லையோ, ஒரு பொதுச் செயலாளர் அவருடைய ஃபோட்டோவே அந்த பேனரில் இடம்பெறல. அப்போ வந்து தெரிஞ்சுக்காங்க, இவர் வந்து போன மறுநாளே வந்து புஸ்ஸி ஆனந்தை தூக்கிட்டாங்க. இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் நினைப்பார், இவர் எப்போ தூக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு பெரிய வந்து ஈகோவாக தான் போயிட்டுருக்கும். நீங்கள் வேணால் நல்லா எழுதி வச்சுக்காங்க, இது மிகப்பெரிய வந்து ஒரு பிரச்சனையில் தான் போய் முடியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு. இந்த பேனர்லேயே பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துடைய ஃபோட்டோவும் இருக்குது. இந்த பக்கம் அம்மாவுடைய ஃபோட்டோ, எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபோட்டோ, இந்த பக்கம் விஜய் அவர்கள் ஃபோட்டோ, கீழே செங்கோட்டையன் அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. ஆனால் இத்தனை நாள் வந்து அவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த என்ன சைக்கிள் மிதிக்கிறவனுக்கு தான் பதவியெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் நாள் கணக்காக வந்து பெஞ்சிலெல்லாம் படுத்து தூங்கியிருக்கிறாருங்க. பெஞ்சு ரோடு எல்லாத்துலேயுமே படுத்து தூங்கியிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக. இன்றைக்கி அந்த பொதுச் செயலாளருடைய ஃபோட்டோவே அந்த பேனரில் கிடையாது. இப்படி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிலமை வந்து போயிட்டுருக்குது. நேற்று தாங்க நீங்கள் போய் தமிழக வெற்றி கழகத்துலேயே சேர்ந்தீங்க. இன்றைக்கி வந்து புஸ்ஸி ஆனந்தையே தூக்கிட்டீங்க. இன்னும் அடுத்து யார் யாரை தூக்க போகிறீங்கன்னு தெரில, இல்லை அவங்களாம் சேர்ந்து உங்களை பின்னாடி ஃபியூச்சரில் தூக்க போகிறாங்களான்னு தெரில. இதுதான் உங்களுடைய நிலமை. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த புஸ்ஸி ஆனந்தை வந்து தூக்குனதை பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.